பாருங்கள், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மாம்ஸ் வந்து வேலை தேடி வெளியூருக்கு போகிறாங்களாம், இங்கே வந்துட்டு வேலை எனக்கு பிடிக்கலை, நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ புதுசாக ஒரு வேலை கிடச்சிருக்காமா, வீட்டிலே இருந்துக்கலாம், பார்ட் டைமாகவும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் தெரியும் ஆல்ரெடி நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஊதுபத்தி இந்த வியாபாரம்லாம் வீட்டில் சேல்ஸ் பண்ணுறோன்னு தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு சந்தை எங்களுக்கு கிடச்சிருக்குது. அந்த சந்தைக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மனசு மாறியாச்சு மாமா. வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன் மாமா, மாம்சு கிளம்பிட்டாங்க, மனசு மாறிட்டாங்க. பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸும் வச்சுருக்கோம் நண்பர்களே. அதுவும் கொஞ்சம் சேல்ஸ் பண்ண போகிறாங்க. ஊதுபத்தி இதெல்லாம் கூட சேல்ஸ் பண்ணோம். அது போக எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸும் வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், குங்கும டப்பா, அப்புறம் வளையல், இந்த மாதிரி கிளிப்பு, இந்த ஐட்டமும் வச்சுருக்குறோம். பாருங்கள், நிறைய பொட்டு இந்த மாதிரியும் சேல்ஸ் பண்ணுறதுக்கும். ஃபஸ்ட்டு ஊதுபத்தி மட்டும்தான் சந்தையில் சேல்ஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸும் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறோம். வீட்டில் தெரிஞ்சவங்க கேட்டவங்க இந்த மாதிரி கொடுத்துட்ருந்தோம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சந்தையும் நமக்கு கிடச்சிருக்கு. கேட்டு பார்த்தாங்க, சந்தை நமக்கு கிடச்சிருச்சு. பார்த்திங்கன்னா ஊதுபத்தி, பூஜை ஜாமான் போக ஃபேன்சி ஐட்டமும் அங்கே கடை போட்டிருக்கோம் சந்தையில். ஸோ சந்தைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்குறாங்க.
பார்த்தீங்கன்னா பாக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க.
அதனால் நம்ம மாம்சுக்கு மனசு மாறிட்டாங்க. எனக்கு சந்தை கிடச்சிருச்சு, இனிமேல் நான் வெளியில் எங்கேயும் போகலை, வேலை போக நான் சந்தைக்கு போய் சேல்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்தைக்கு கிளம்பிட்டுருக்குறாங்க நண்பர்களே. பாருங்கள், இதான் ஃபேன்சி ஐட்டம்ஸு. நிறைய கிளிப்பு, பேண்டு, இந்த பார்த்திங்கன்னா வளையல், பேண்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்ட்டு
இதில் சிலது வச்சுருக்காங்க. கிளிப்ஸு, இது நெயில் பாலிஷ் ஒன்று இது மாதிரி வச்சுருக்கோம்.
நிறைய இருக்குது உறவுகளே. பாருங்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் கொண்டு போகிறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் இது வீட்டில் தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ கடைக்கும் கொண்டு போகிறாங்க சந்தைக்கு. ஃபேன்சி ஐட்டம்ஸ் பாருங்கள், அதை கொண்டு போய் அங்கே எடுத்து வச்சுக்குவாங்க. நல்லா கொஞ்சம் போகுது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் பரவாயில்ல கொண்டு போகிறாங்க. வீட்டிலே கொஞ்சம் சேல்ஸ் தெரிஞ்சவங்க அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து சந்தையிலையும் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் கொண்டு போகிறாங்க. சரி ஓகே, எனக்கு கடை கிடச்சிருச்சு, நான் இனிமேல் இந்த வேலையே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பாருங்க, வேலை தேட மனிதருக்கு டக்குன்னு அடித்தது ஒரு ஜாக்பெட் நினச்சிக்க வேண்டிதான். ஆனாலும் பாருங்க, முகத்தில் சிரிப்பே தெரியல, அவர் சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. பேசுங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
பாப்பா
ஐயா பயமா இருக்கு. சிச்சோ பாருங்க, எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு சந்தை புதன்கிழமை, ஃபஸ்ட் டைம் வேற ஃபேன்சி ஐட்டம்ஸ் கொண்டு போகிறாங்க. எப்படியோ ஒரு கடை கிடச்சிருச்சுங்க சந்தையில், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இல்லைன்னா சந்தையில் கடை கிடைக்காது. இந்த பத்தி இதெல்லாம் வியாபாரம் பண்ணும்போது எங்களுக்கு கடை கிடைக்கல. இப்போ தாங்க புதுசாக ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு கடை கிடச்சிருக்கு. அதனால் சரி ஓகே எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ராவாக கொண்டு போய்க்கலான்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டுருக்குறாங்க நண்பர்களே. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, கடை கிடைக்கிறது டவுனில் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் கடை போடுவாங்க, அதில் நமக்கும் ஒரு கடை கிடச்சிருக்கு.
கடைன்னா பெரிய கடைலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
சும்மா வார சந்தையில் ஒரு மூணு மணி நேரத்துக்கு அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்காட்டி ஆமாம் மாம் சொல்கிற மாதிரி டெய்லி கடை நினச்சிடாதீங்க.
பத்துக்கு பத்து முப்பதுக்கு முப்பது இடம்லாம் கிடையாது.
அது சந்தையில் கடை போடுறது ஃப்ரெண்ட்ஸ். சந்தையில் எவ்வளோ கொடுத்துருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் நமக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரி, வேலை தேடிய நமக்கு ஒரு வே வேலை கிடச்சிருக்குல்ல அப்படின்னு நினச்சிக்க வேண்டிதான். காலையிலே அவங்களுடைய வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அஞ்சு ஆறு மணிக்கு இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஆறு மணி ஆக போகுது நண்பர்களே. ஆறு மணிக்கு போயிட்டாங்கன்னா ஒரு எட்டரை ஒம்பது மணி போல் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதான் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்குறாங்க நண்பர்களே. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே எங்களுக்காக நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எப்போதும் எங்களுக்கு வேணும். பேக் பண்ணிட்டாங்க உறவுகளே. இது வந்துட்டு இதை இதை என்னங்க பண்ணுவீங்க?
கீழே விரித்து இது மேலே தான் திங்ஸ் எடுத்து வைக்கும்.
ம் கீழே விரிச்சுக்குவாங்களாம். இதை விரிச்சிட்டு தான் அப்புறம் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அடுக்கி வைக்கிறதுக்கு செய்ய இதை யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேக் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம், இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பத்தியும் ஃபேன்சி ஐட்டமும் வச்சிட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள் உறவுகளே, வீட்டில் வந்துட்டு இதெல்லாம் வச்சுருக்குறோம் ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு.
நெய் விளக்குலாம் கொண்டு போகலாம்.
ஆ
கேட்கவே மாட்டாங்க, கேட்கவே மாட்டேங்காங்க,
கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு போய்க்க வேண்டியதானே, வேண்டான்னு சொல்லாமல் இருக்கும்ல.
கேட்கவே மாட்டேங்காங்க. அப்புறம் வேண்டாம், அதில் என்ன இருக்குதோ கேட்க மாட்டேங்காங்க.
எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டாங்க. பாருங்கள் உறவுகளே, எல்லாம் இந்த பேக் பண்ணி வச்சுருக்குறோம். மொத்தமாக வாங்கி வச்சுக்குவோம். இதுதான் சந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போகிறதுக்காண்டி வச்சுருக்குறோம். ஃபஸ்ட்டு இந்த திங்ஸ் மட்டும் தான். ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ ஃபேன்சி ஐட்டம்ஸும் சேர்த்து கொண்டு போகிறாங்க உறவுகளே. இல்லைன்னா இவ்வளோ தான் இருந்துச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபேன்சி ஐட்டம் கொண்டு போகிறாங்க ஃபஸ்ட் டைம். நான் இன்னொரு நாள் அங்கே வச்சு வீடியோ போடுறேன் உறவுகளே. எவ்வளோ பெரிய கடைன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. மாம் சொன்ன மாதிரி பெரிய பெரிய கடையெல்லாம் இல்லை, சின்ன சின்ன கடை தான். அந்த கடைக்கு ஒரு நாள் போயிட்டு உங்களுக்கு அங்கேருந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? சந்தை தாங்க, புதன்கிழமை புதன்கிழமை சந்தை தான், சரிங்களா? ரெடி ஆயாச்சு. ரொம்ப மழை மேகமாக வேற இருக்குது உறவுகளே கொஞ்சம் வெளியில். அதான் சரி ஓகே, எதுக்கும் ரெண்டு அது என்னது அந்த பேர் என்னங்க அது, அந்த விரிக்கிறது வச்சுருந்தீங்கல்ல, தார்பாயா, ஃப்ளெக்ஸு, பழைய ஃப்ளெக்ஸு, மேரேஜ் ஃப்ளெக்ஸு இந்த மாதிரி வீட்டில் இருந்துச்சு.
ம் ஃப்ளெக்ஸ் தார்பாய்
அதை தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா ரொம்ப மேகமாக வேற இருக்குது. வெளியில தான் சந்தைக்கு கடை இருக்கும், எதுவும் நனைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால எப்போதும் அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மாம்ஸுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடச்ச ஒரு வேலை. வீட்லேயே நாங்கள் இந்த வேலை பார்த்துட்ருந்தோம். இப்போ தான் முதல் முறையாக கொஞ்சம் வெளியில் போய் ஒரு சந்தை கடை கிடச்சதுனால போட்டிருக்குறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உறவுகளே. உங்ககிட்ட போட்ட ரெண்டே நாளில் இப்படி ஒரு வீடியோ போடுறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதில் தான் வந்துட்டு பைசா போட்டு வைக்கிறதுக்கு வச்சுருக்குறாங்க ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ். அதில் தாங்க போட்டு வைப்பாங்க சில்லறை காசு எல்லாத்தையும். இந்த டிஃபன் பாக்ஸில் தான் வீட்டில் யாரும் கேட்க கேட்டு வந்தாங்க அப்படின்னா போட்டு வைப்போம். அந்த டிஃபன் பாக்ஸில் தாங்க வீட்டில் வந்துட்டு யாரும் கேட்டாங்க அப்படின்னா கொடுத்துட்டு அதிலேயே சில்லறை போட்டு வச்சுக்குவோம். இதில் தான் வந்துட்டு தனியாக சேல்ஸ் ஆன காசை இதில் தான் போட்டு வச்சுருப்போம். இதில் தான் வந்துட்டு வரவு செலவு நோட்டு இதில் தான் இருக்குங்க. ஓகே நண்பர்களே, மாம்ஸ் கிளம்பிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வந்துட்டு எங்களுக்காண்டி நல்ல ஒரு அறிவுரையெல்லாம் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, நீ தொடர்ந்து நான் என்னென்ன நடந்துச்சுன்றதை கண்டிப்பாக வீடியோவாக பதிவிடுவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை. பாய் உறவுகளே, பாய்.
எழுநூற்றி முப்பது ரூபா கொண்டு போ.
ஓகே நண்பர்களே, பாய் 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 உறவுகளே.